நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத திமுகவின் ஆட்சியின் தவறுகளை நெஞ்சுரத்தோடு தைரியத்தோடு இன்றைக்கு சுட்டி காட்டுகின்ற ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர், மக்கள் நேசிக்கிற தலைவர், மக்கள் விரும்புகிற தலைவர், எளிய தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய அறிக்கை ராமன் வில்லிலிருந்து புறப்படுகிற அம்பாக ஒவ்வொரு நாளும் ஸ்டாலினை தொலைத்தெடுக்கிற காரணத்தினாலே தினந்தோறும் தினந்தோறும் எடப்பாடியார் அறிக்கை இன்றைக்கு ஸ்டாலினை சுட்டெரிக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு விரக்தியின் உச்சத்திலே செய்தித்தாள்களை கூட படிக்காமல் அரைவேக்காட்டுத்தனத்தோடு என்னை விமர்சிக்கிறார் எதிர்கட்சி தலைவர் என்று புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய அறிவுபூர்வமான, ஆதாரபூர்வமான, அடுக்கடுக்கான மக்கள் விரோத நடவடிக்கைகளை புள்ளி விவரங்களோடு எடுத்து வைத்து மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்களுக்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி வருகிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய அந்த அறிக்கை போர் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செல்வாக்கை மக்களிடத்திலே ஒவ்வொரு நாளும் வளர்த்து கொண்டிருக்கிறது, உயர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை உளவுத்துறையிலே அவர் புள்ளி விவரங்களை பார்த்த முதலமைச்சர் அதிர்ந்து போய் ஆச்சரியத்திலே இன்றைக்கு விரக்தியிலே அவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை அவர் விமர்சிக்கிறார், தொடர்ந்து விமர்சிக்கிறார், அரசு விழாவிலே விமர்சிக்கிறார், கட்சி விழாவிலே விமர்சிக்கிறார், வீட்டிலே விமர்சிக்கிறார், வெளியிலே விமர்சிக்கிறார். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அவருடைய உண்மை முகத்தை விளம்பர வெளிச்சத்திலே இன்றைக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிற அந்த உண்மை முகத்தை தோலுரித்து காட்டுகிற வல்லமையும் ஆற்றலும் மக்கள் நம்பிக்கையும் பெற்றிருக்கிற ஒரே தலைவராக இன்றைக்கு தமிழ்நாடு கண்டெடுத்த காலம் தந்த கொடை, காலத்தின் பொக்கிஷம் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள். ஐயா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் இந்த அளவுக்கு விரக்தியின் உச்சத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால், ஒரு சாமானியர் இன்றைக்கு 8 கோடி தமிழர்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கிறார். 8 கோடி தமிழர்களும் உச்சரிக்கிற தன்னுடைய உழைப்பாலே தன்னுடைய தலைவி, தன்னுடைய தலைவர் இருவரும் தெய்வங்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவின் வழியிலே அவருடைய திருநாமத்தை சொல்லி இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றாரே, அதை ஏன் உங்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை? ஏன் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? ஏன் உங்களுக்கு இந்த வயிற்றெரிச்சல்? ஆகவே ஒரு ஆளுகிற ஒரு முதலமைச்சர் தன்னை பற்றி வருகிற விமர்சனங்களுக்கு ஆக்கப்பூர்வமான பதிலை தெரிவிக்க வேண்டுமே தவிர, இப்படி நாளாந்திர பேச்சுகளை பேசுவது என்பது மக்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஒவ்வொரு நாளும் அனைத்து பிரிவு மக்களுடைய பிரச்சனைகளை ஆதாரத்தோடு, புள்ளி விவரத்தோடு, அடுக்கடுக்காக தன் அனுபவத்தின் மூலமாக நாகரிகமாக எடுத்து வைக்கின்றார்கள். இது உங்களால் பதில் கூற முடியவில்லை, பதில் சொல்ல முடியவில்லை. உங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்கிற ஒரு நிலைதான் மக்கள் இன்றைக்கு பார்க்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்கள் ஆட்சியின் மீது மக்கள் எவ்வளவு கோபத்தில் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு மாய உலகத்திலே இருக்கிற காரணத்தினாலே, விளம்பர உலகத்திலே நீங்கள் இருக்கிற காரணத்தினாலே, விளம்பர வெளிச்சத்திலே மக்கள் மீது படர்ந்திருக்கிற இருட்டு, மக்கள் மீது சூழ்ந்திருக்கிற இருள் சூழ்ந்திருக்கிற நிலையை உங்களுக்கு வெளிச்சம் போட்டு விளம்பர அரசு நடத்துகிற உங்களுக்கு தெரியாமல் இருப்பது, புரியாமல் இருப்பதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ஆனால் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் மக்களோடு மக்களாக இருந்து உழைக்கின்ற காரணத்தினாலே இன்றைக்கு நிலைமை புள்ளி விவரங்களோடு ஆதாரத்தோடு எடுத்து வைக்கிறார். ஆக ஸ்டாலின் ஐயா அவர்களே, இன்றைக்கு இந்தியாவிலேயே உங்கள் நிர்வாக திறமையினாலே தமிழ்நாடு முதலிடத்திலே வந்திருக்கிறது கடன் வாங்குவதிலே. இதை நீங்கள் ஒப்புக்கொள்ளவே மறுக்கிறீர்கள். ஆனால் 4.5 ஆண்டு காலம் இந்த மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய எந்த திட்டங்களையும் தரவில்லை. இதைத்தான் கிராமத்திலே சொல்வார்கள், இப்படியே போனால் பேராண்டி உடுத்துவதற்கு கோவணம் கூட மிஞ்சாது என்று கிராமத்திலே நிர்வாகத்தை பற்றி சொல்லுகிற போது சொல்வார்கள். அப்படித்தான் தமிழ்நாட்டு மக்கள் ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்கள் நிர்வாக திறமையால் கடனளவு உயர்ந்து போகிற இந்த போக்கு தொடர்ந்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு உடுத்துவதற்கு கோவணம் கூட மிஞ்சாது என்பது கிராமத்து பழமொழியை தான் நாம் நினைவுக்கு வருகிறது. ஆகவே தமிழ்நாட்டு மக்களின் கோவணத்தை கூட உருவி நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு கோபுரம் கட்டி கொள்வதை ஒரு நாளும் மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். ராசா ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் என்னதான் குட்டிக்கரணம் அடித்தாலும், என்னதான் நகர்வலம் வந்தாலும், இங்கே தந்தை ஒருபுறம் தனையன் ஒருபுறம் ஊர்வலம் வந்தாலும் உங்களை ரசிக்கவோ உங்களை வரவேற்கவோ உங்களை ஆதரிக்கவோ நாதி இல்லை என்பதை மாற்றத்தான் உங்கள் கட்சிக்காரர்கள் இன்றைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு அளிப்பது நீங்கள் பெருமைப்பட்டுக் கொள்கிறீர்கள். அந்த வரவேற்பில அவர்களிடத்திலே நீங்கள் கேட்டு பாருங்கள், யாரை பார்க்க வந்தீர்கள் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுகிற பதில்தான், உங்களை வரவேற்க வந்தார்களா அல்லது எதற்கு வந்தார்கள் என்கிற உண்மையெல்லாம் சமூக வலைதளங்களிலே வெளியாகி உண்மையை உலகத்திற்கு வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே விளம்பர வெளிச்சத்திலே வாழ்கிற உங்களுக்கு உண்மையின் வெளிச்சத்தை வருகிற சட்டமன்ற தேர்தல் 2026 மக்கள் தீர்ப்பு உங்களுக்கு புரிய வைக்கும். அதுவரை விளம்பர வெளிச்சத்திலே நீங்கள் ஊர்வலம் வரலாம், நகர்வலம் வரலாம், நீங்கள் சுற்றுலா வரலாம், நீங்கள் அனைத்தையும் செய்யலாம். ஆனால் இந்த விளம்பர வெளிச்சம் என்னாலும் உங்களுக்கு துணைக்கு வராது. ஆகவே உண்மை வெளிச்சம் படுகிற போது விளம்பர வெளிச்சம் இருள் சூழ்ந்து தோல்வியை தழுவும் என்று சொல்லி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதல்வராக அரியணையில் அமர்கிற அந்த நாள் தான் இந்த தமிழ்நாட்டினுடைய பொன்னான நாள் என்று அந்த நாளுக்காக காத்திருக்கிறது தமிழ்நாட்டு மக்கள், வரவேற்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள் என்று சொல்லி இனியும் நீங்கள் இதுபோன்று பேசுவது நாகரிகம் அல்ல. வன்மையாக கண்டிக்கிறோம். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பேச்சு வன்மையாக கண்டிக்கப்படுகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒவ்வொரு தொண்டனின் சார்பிலும், அம்மா பேரவையின் சார்பிலும், இந்த சாமானிய தொண்டன், ஒரு தந்தைக்கு மகனாக பிறந்த நீங்கள் இன்றைக்கு சாதனை படைத்திருந்தால் பரவாயில்லை. ஒரு தலைவனும் என்று சொல்லி இன்றைக்கு உருவாக்கப்பட்ட அந்த தலைவனுக்கு மகனாக பிறந்து உங்களை தலைவனாக உருவாக்கப்பட்டு உங்கள் பிள்ளைகளை தலைவனாக உருவாக்கப்பட்டு இப்படி திணிக்கப்பட்ட தலைவர்களால் நீங்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுடைய பிறப்பால் நீங்கள் தலைவரானீர்களே தவிர உங்கள் உழைப்பால் நீங்கள் தலைவராகவில்லை. ஆனால் நீங்கள் சொல்வீர்கள், உழைப்பென்றால் ஸ்டாலின், ஸ்டாலின் என்றால் உழைப்பு. அவரே கருணாநிதி அவர்களே இருந்தால் ஸ்டாலின் என்றால் சாதனை, சாதனை என்றால் ஸ்டாலின் என்று சொல்லியிருப்பார் என்று தங்களுக்கு தாங்களே பாராட்டு விழா நடத்தி கொள்கிறீர்களே தவிர உண்மை நிலை அறிய விளம்பர வெளிச்சம் உங்கள் கண்ணை மறைக்கிறது. நிச்சயமாக உண்மை வெளிச்சம் உங்கள் கண்களை திறக்கிற நாள் வெகு தொலைவில் இல்லை என்று சொல்லி வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த பேச்சு தொடர்மையானால் புரட்சி தமிழையா எடப்பாடியாருடைய ஆணை பெற்று மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற மக்கள் மதிக்கிற தலைவரை, மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைவரை, 1,49,00,000 வாக்காளர்கள் இரட்டை இலை கூட்டணிக்கு வாக்களித்து எதிர்கட்சி தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிற ஒரு மாபெரும் தலைவரை, எளிய தலைவரை, மக்களை நேசிக்கிற தலைவரை இன்றைக்கு நீங்கள் அவதூறாக பேசுவது என்பது நீங்கள் ஜனநாயகத்தில் வைத்திருக்கிற மதிப்பு என்ன, மரியாதை என்ன, நீங்கள் ஜனநாயகத்தை எப்படி போற்றுகிறீர்கள் என்பதுதான் உங்களுடைய உண்மை குணம், உங்களுடைய உண்மை சுயரூபம் வெளியே சுட்டிக்காட்டப்படுகிறது. ஆகவே எதிர்கட்சி தலைவரை நீங்கள் வசைபாடி விட்டால் நீங்கள் மாவீரன் என்று நினைத்து விடலாமா?
ஒரே மேடையிலே நீங்கள் விவாதிக்க தயாரா? துண்டு சீட்டு இல்லாமல் புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களோடு அல்ல, இந்த சாமானிய தொண்டனோடு ஒரே மேடையிலே நீங்கள் விவாதிக்க தயாரா? ஆகவே நீங்கள் உழைப்பால் உயர்ந்தவர் என்று உங்களுக்கு நீங்களே பட்டம் சூட்டிக் கொள்வது நியாயமா? ஒரு கிளைக்கழக செயலாளராக தன் பொது வாழ்க்கையை தொடங்கி பொதுச் செயலாளராக உயர்ந்திருக்கிறாரே, அவர்தான் உழைப்பால் உயர்ந்தவர். நீங்கள் பிறப்பால் வந்த தலைவர். புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் உழைப்பால் வந்த தலைவர் என்பதை மனதிலே வைத்து நாகரிகத்தை கடைபிடிக்க வேண்டும் ஸ்டாலின் ஐயா அவர்களே. இல்லை என்று சொன்னால் அநாகரிகமான உங்கள் நடவடிக்கைக்கு தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக பாடம் ஓட்டுவார்கள் என்று சொல்லி கடுமையான என் கண்டனத்தை ஐயா ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு தெரிவிப்பேன். இல்லை என்று சொன்னால், நீங்கள் இதை நிறுத்தவில்லை என்று சொன்னால், இதை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரவில்லை என்று சொன்னால் தொண்டர்கள் முடிவுக்கு கொண்டு வருவார்கள். நானே முன்னின்று அதற்கான புரட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதலை பெற்று கருப்பு கொடி போராட்டம் அல்ல, உங்களுடைய நீங்கள் செல்லுகிற இடங்களெல்லாம் முன்னோட்டமாக தஞ்சையிலே விவசாயிகள் கருப்பு கொடி போராட்டம் தொடங்கி இருக்கிறார்கள். இது காட்டுத்தீயாக தமிழகம் முழுவதும் பரவும். உங்கள் ஆட்சியின் லட்சணம் அங்கே தஞ்சையிலே விவசாயிகள் கருப்பு கொடி போராட்டம், இங்கே சிஸ்டம் சரியில்லை காவல்துறை என்று அருண் IPS அவர்கள் இன்றைக்கு ராஜினாமா செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இதையெல்லாம் பார்த்து சரி செய்வதற்கு உங்களுக்கு நேரமும் இல்லை, காலம் இல்லை. திருநெல்வேலியிலே பட்டாலியனிலே சூப்பர்டா போலீஸாக பணியாற்றுவர். குரூப் 1 தேர்விலே அவர் வெற்றி பெற்று IPS ஆக பதவி உயர்வு பெற்று இந்த நாட்டுக்கு சேவை செய்ய வந்த அருண் IPS இந்த சிஸ்டம் ஸ்டாலின் கையிலே இருக்கிற காவல்துறை சிஸ்டம் சரியில்லை என்று ராஜினாமா, தான் கஷ்டப்பட்டு உயர்ந்த அந்த பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார் என்று சொன்னால் உங்கள் காவல்துறை எந்த லட்சணத்திலே இருக்கிறது? காவல் நிலையம் தாக்கப்படுகிறது, விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை, உரிய தொகை கிடைக்கவில்லை என்று நீங்கள் வருகிற போதே கருப்பு கொடி போராட்டம் நடத்துகிறாரே. இன்றைக்கு கருப்பு கொடி நானே காட்டுவேன் என்று எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது வீரவசனம் பேசிய வீரமா முனிவரே, திருஞான சம்பந்தரே, உங்களுக்கு மக்கள் படும் துயரங்கள் உங்கள் கண்ணிலே படவில்லையா? விளம்பர வெளிச்சத்திலே உண்மை வெளிச்சம் உங்கள் கண்களை திறக்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.